பருப்புஞ்சாப்பாடு சாப்பிடையில பாதிப்பு இல்லாமல் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Pavan foods. நான் உங்கள் பவுன் அம்மா. பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய உணவுகளும் பயனுள்ள மருத்துவ தகவல்களில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல எல்லாம் நான் பருப்புஞ்சோறு இந்த மாதிரி குக்கரில் செஞ்சு சாப்பிடையில எனக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருந்ததுங்க. ஏவ் ஏவுன்னு நாலு வீட்டுக்கு கேட்குங்க. ஆனால் இப்போ பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் இந்த டிப்ஸை பயன்படுத்தி சாப்பிட்ட பின்னாடி எனக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லைங்க. வாங்க அதை பார்க்கலாம். இந்த மாதிரி சாப்பாட்டை விசில் அடங்கின பின்னாடி இறக்கி வச்சு தொலாவி விட்டுட்டு இந்த சுக்கு பொடியை போட்டு நல்லா கிளறி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் இப்படி நல்லா மூடி வச்சு நான் எடுத்து சாப்பிட்டதுனால எனக்கு இப்போ கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி நிறையா நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நான் பவுனம்மா அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் பவுன் அம்மா. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.